Hello friends, welcome to our channel Oh My Thagaval. எல்லாருமே இங்கே இப்போ Holiday Season வந்துருச்சு இல்லையா? ஸோ அந்த ஹாலிடே செட்டப் மூடில் ஆதிக்கெலாம் லீவ் வந்து செம்மையாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கான். ஸோ நம்ம வீட்டும் வந்து அந்த ஹாலிடே மூட் அண்ட் வைபை கொண்டு வரதுக்கு தகுந்த மாதிரி இன்றைக்கி ஃபுல்லாக வந்து டெக்கரேஷன் பண்ணுறது தான் பிளானே. அதுக்கு எடுத்துகிட்டு போப்பா. எல்லா டெக்கரேஷன்ஸுமே காலையிலேருந்து எடுத்து வச்சுக்கிட்டு எப்போ பண்ணுவோம் பண்ணுவோன்னு ஆதிக்கு இன்னைக்கு செம்ம எக்ஸைட்டடாக இருக்கான். இந்த வருஷம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஆரம்பித்த மாதிரி தாங்க தெரிஞ்சுது. செம்ம ஸ்பீடாக போயிடுச்சு. பார்த்தா ஃபைனலாக இப்போ நவம்பரோட எண்டில் வந்து நிற்கிறோம். Thanks giving ஹாலிடேஸே இப்போ வந்துருச்சு. யூஸ்வலாக இந்த டெக்கரேஷன்ஸ் எல்லாமே கிறிஸ்மஸ் எஸ்பெஷலி வந்து நம்ம டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக் தான் வந்து செய்வோம். பட் அடுத்த வீக்கெண்ட் வந்து கொஞ்சம் இங்கே வெளியில் போக வேண்டிய பிளான்ஸ்லாம் இருக்கனால சரி ஓகே ப்ரையராக ஒரு வாரம் முன்னாடியே பண்ணிடலாம் அப்படின்ட்டு thanks giving ஹாலிடேஸ்லேயே இப்போ இதெல்லாமே எடுத்து அரேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சாச்சு. வருஷம் வருஷம் பண்ணுற அதே டெக்கரேஷன்ஸ் தான். பட் ஒவ்வொரு தடவையும் நம்ம மேலேருந்து எடுத்து அந்த ஆர்னமெண்ட்ஸ்லாம் பிரித்து பார்க்கும்போது செம்ம எக்ஸைட்டிங்காக தான் இருக்கும். இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு six point six feet height கிட்ட வரும். ஆனால் இது வந்து ஒரே சிங்கிள் பீஸ் கிடையாது, மூணு பார்ட்டாக வந்து பிரித்து தான் வச்சுருக்காங்க. அது வந்து ஜஸ்ட் நம்ம பசிலில் வந்து சேர்க்குற மாதிரி அப்படியே ஜாயின் பண்ணாலே போதும். ப்ளஸ் ஆத்விக் இப்போ கனெக்ஷன் தான் கொடுக்குறான். என்னன்னா அந்த ஒவ்வொரு பார்ட் ஆஃப் the ட்ரீக்குள்ளாரையும் வந்து லைட்ஸ் அண்ட் ஒயரிங் வந்து போகும். அது வந்து ஒவ்வொரு இன்டர்செக்ஷன்லையும் நம்ம கனெக்ட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் டைம்லாம் வாங்கும் போது இதை பெருசாக இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் வச்சுக்கிட்டு இதை இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னுலாம் சொல்லிட்டு இருந்தோம். ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆத்விக்கே வளர்ந்து வந்து அவனே வந்து கடகடன்னு எல்லாமே எடுத்து போட்டு செட் பண்ணி அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கான். அவ்வளோதாங்க, ஆல்மோஸ்ட் நம்ம ட்ரீயை வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ இப்போ நெக்ஸ்ட் வந்து இதை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ ஆர்னமெண்ட்ஸ் போடுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அவுட்புட் வந்து செம்மையாக டெக்கரேட் ஆகி வரும். நம்மக்கிட்ட வந்து ஒரு ஆல்ரெடி ஒரு செட் ஆஃப் ஆர்னமெண்ட்ஸ் வச்சுருக்கோம். Over the period of years வந்து இதெல்லாமே வந்து போகிற இடத்துல எல்லாம் கலெக்ட் பண்ணி சேர்த்துறது தான். நம்ம பார்த்தீங்கன்னா நிறைய ஊருங்களுக்கு வந்து ட்ராவல் பண்ணிகிட்டே தான் இருப்போம். ஸோ ஒவ்வொரு ஊருக்கு போகும்போது நம்ம எப்பயுமே கிஃப்ட் ஷாப்ஸ்லலாம் சொவீனியர்ஸ் வாங்குவோம். பட் ஒரு சில ஊருங்களில் வந்து பார்த்தோன்னா நம்ம கிஃப்ட் ஷாப்ஸில் வந்து சொவீனியர்ஸும் தாண்டி இந்த மாதிரி கிறிஸ்மஸ் ட்ரீல டெக்கரேட் பண்ணுற ஆர்னமெண்ட்ஸும் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து கடைகளில் வந்து ஆத்விக் பார்த்துட்டானா இந்த மாதிரி கிறிஸ்மஸ் ஆர்னமெண்ட்ஸ் தான் வாங்கணும்னு சொல்லுவான். அது ஒரு அவனுக்கு ஒரு மெமரிஸ் மாதிரி. ஸோ நம்ம எந்த வருஷம் ட்ராவல் பண்ணோம் அப்படிங்கிற ஒரு ஞாபகார்த்தமாக அதை கொண்டு வந்து நம்ம சேவ் பண்ணி வச்சுட்டு கரெக்டாக இந்த கிறிஸ்மஸ் சீசனில் இதை அரேஞ்ச் பண்ணும்போது அந்த ஆர்னமெண்ட்டை வந்து மாட்டி வைப்போம். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு கிறிஸ்மஸ் ட்ரீல இருக்க மோஸ்ட் ஆஃப் the ஆர்னமெண்ட்ஸ்க்கு ஒன்று ஒன்றுக்குமே வந்து ஒரு ட்ராவல் கதை இருக்குது. அந்த ஊரை பற்றி, எந்த வருஷம் போனோம் அந்த மாதிரிலாம். ஸோ அதெல்லாம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்ல ஆரம்பிச்சேன்னா இந்த வீடியோ பத்தாது.
Today I just wanted to share something super useful for kids, as I have gifted my son this new iClever B T H twenty active noise cancellation headphones. And honestly, this has to be one of the most useful gifts I've ever given him, especially during the holiday season. If you're not familiar with iClever, then they are actually the number one kids headphone brand in the U S online channel, and they have been in the kids audio space for over fifteen years, and they even have their own lab with hearing experts dedicated in making safe and child-friendly audio products. Today, if you just look at our home, our whole family is busily decorating the Christmas tree with music playing on one side and ornaments everywhere, full of festive chaos, which means basically the whole environment is so loud and noisy. But just look at my son Advik. He is totally focused and completely distraction free, and all that is just possible because of this active noise cancellation headphones. Of course, yes, this B T H twenty is currently one of the best A N C kids headphone on the market, and what makes it stand out is iClever's Safe Sound three point oh technology, as this combines powerful active noise cancelling with hearing protection based on W H O and E U safety standards. In simple words, I can say that kids can hear clearly even at lower volumes, which help them reduce long-term hearing damage. And I'm experiencing this today in real life because my son usually gets distracted for a very little sound. But today, even with all the holiday noise while we are decorating, he is sitting quietly and getting his work done without a single disturbance. Apart from the safety and tech, these headphones are super durable, really comfortable, and they fit so many scenarios like travel, school, online learning, and homework time. We have actually used iClever products before and they have all been reliable, but this one really feels like an upgrade both for my son and for us as parents. So if you're looking for a useful and perfect gift for your kids, I would genuinely recommend you to check these out. I have also added the purchase link in the description, and please don't forget to use the ten percent off promo code as well. அடுத்ததான் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வீட்டிலேருந்து வெளியில தாங்க கிளம்பி வந்துட்டே இருக்கோம். வெளியில வந்து இப்போ வந்து டெம்பரேச்சர் நல்லா குளிர் ஆரம்பிச்சிருச்சு. நவம்பர் எண்ட் இல்லையா, ஸோ நெக்ஸ்ட் மந்த் டிசம்பர்லாம் ப்ராப்பர் வின்டரே ஆரம்பிச்சிரும். எங்கே வந்திருக்கோம்னா நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருக்க ஒரு மால் தாங்க. ஸோ இங்கே வந்து நிறைய ப்ளே ஏரியாஸ்லாம் இருக்குது, கேமிங் ஏரியாஸ் மாதிரி கூட. ஸோ நம்ம ஆத்விக்காக வந்தது தான் இன்னைக்கு. இதுவுமே வந்து ஓகே ஹாலிடே டைம்ல இந்த மாதிரி இடத்துக்கு உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால ஓகே இன்னைக்கு வா, ஒன்று ஒன்றா எல்லாம் நீ கேட்டதெல்லாம் பண்ணிடலாம் அப்படின்ட்டு கூட்டிகிட்டே வந்தாச்சு. நம்ம இப்போ வந்திருக்க இடம் பேர் வந்து DaveAndBusters அப்படின்ட்டு. இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கிற மாதிரி நிறையா விஆர் கேம்ஸு, ஆர்கேட் கேம்ஸ் எல்லாமே வச்சுருப்பாங்க.
நம்ம இப்போ சியாட்டல் இருக்க DaveAndBusters வந்திருக்கோம். இங்கேயே வந்து நிறைய பிரான்ச்சஸ் இருக்குது. ஸோ சியாட்டல் மட்டும் இல்லாமல் த்ரூ அவுட் the US, அதாவது நேஷன் வைடாகவே வந்து DaveAndBusters வந்து நிறைய லொக்கேஷன்ஸில் இருக்குது. இங்கே உள்ளே வந்தோடனே நமக்கே ஒரு மாதிரி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப ஹைப்பராக ஃபீல் ஆகுற மாதிரி இருக்கும். ஏன்னா இங்கே இருக்க லைட்டிங்ஸாக இருக்கட்டும், இங்கே இருக்க கேம்ஸு, மக்கள் எல்லாருமே வந்து பயங்கர ஹைப்பர் ஆக்டிவாக ஃபுல் எனர்ஜியோட சுற்றிட்டு இருப்பாங்க. ஃப்ரண்ட்டில் உள்ள நுழையும் போதே நம்ம கேம் கார்டெலாம் வாங்கி லோட் பண்ணிட்டு தான் இப்போ வந்திருக்கோம். ஸோ இப்போ ஆத்விக்கு வந்து எங்கேருந்து ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறது தான் கன்ஃபியூஷனாக சுற்றிட்டு இருக்கான். ஆத்விக்கு விவரம் தெரிகிற டைம்ல இருந்தே இந்த மாதிரி கேமிங் ஏரியாஸ்க்குலாம் நிறையா நம்ம வர்றது தான். ஆனால் ஒவ்வொரு டைமும் வரும்போது அவனோட ரியாக்ஷனை வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ அன்னைக்கு தான் புதுசாக இதெல்லாம் இன்ட்ரடியூஸ் ஆகி பார்க்குற ரேஞ்சுக்கு அவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டை காமிப்பான். ஏன்னா ரெகுலரான டேஸில் வந்து நமக்கு ஸ்கூல் போயிட்டு வர்றது, அப்புறம் போயிட்டு வந்து எக்ஸ்ட்ரா கிளாஸஸ்லாம் இருக்குது, அதை போயிட்டு வந்தாலே வந்து கம்ப்ளீட்டாக வந்து டைமே நமக்கு இருக்கிறது இல்லை. வீக்கெண்டும் வந்து அப்படி இப்படி பிஸியாக போயிடும். ஸோ இந்த மாதிரி வந்து thanks giving holiday இப்போ நவம்பரில் இல்லைன்னா அடுத்த மாதம் டிசம்பர் எண்டில் வந்து அந்த நியூ இயர் வரைக்கும் வந்து ஒரு வின்டர் பிரேக் அப்படின்னு விடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஹாலிடே டைமில் பசங்களை இந்த மாதிரி இடத்துக்கு இப்போ கூட்டிகிட்டு வந்தாதான்.
I don't really care about love. I don't really care about happy ever afters. Something about you gives me hope. Something about you, yeah. When the sun goes down and the night sky's falling, do you believe in one-time lovers? 'Cause deep inside of my wildest dreams, you'll be by my side. When the sun goes
இது ஒரு செம கூலான ஒரு கேமாக தாங்க இருக்குது. எப்படின்னா வந்து ஒரு பாக்ஸிங் மாதிரி அந்த எந்த சர்க்கிளில் வந்து லைட் எரியுதோ அங்கே வந்து நம்ம பஞ்ச் பண்ணணும். இது வந்து ஒரு புது கேம் மாதிரி தான் நான் பார்க்குறேன். ஏன்னா மோஸ்ட்லி வந்து அப்பப்போ வந்து ரெகுலராகவே வந்து ஏதாவது கேம்ஸ் வந்து அப்கிரேட் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு இது வந்து புதுசாக அப்கிரேட் பண்ணி வச்சிருப்பாங்களோ என்னமோ. ஃபர்ஸ்ட் டைம் நாங்களே இப்போ தான் பார்க்குறோம். இதை பார்த்து எக்ஸைட் ஆன என் ஹஸ்பண்ட் ஓகே நானும் இதை ட்ரை பண்ணி பார்க்குறேன், கொஞ்சம் பஞ்சஸ் பண்ணுறேன் அப்படின்ட்டு வேக வேகமாக அடித்து கடைசியாக கை வலிக்குதுன்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க.
gives me hope. Something about you, yeah.
When the sun goes down and the night sky's falling, do you believe in
இதெல்லாம் வந்து கார் ரேசிங் கேம்ஸ் தான். இந்த மாதிரிலாம் நிறைய ஆத்விக் சின்ன வயசுலேருந்தே விளையாடி இருக்கான். இங்கே எப்படின்னா ரேசிங் வந்து நம்ம பக்கத்தில் வந்து யார் யாரெல்லாம் உட்காந்துருக்கோமோ ஸோ அவங்க எல்லாத்தோட ரேஸ் பண்ணுற மாதிரி இது நல்லாவே விளையாடுவான்னு நானே சொல்லுவேன். ஏன்னா எப்பயுமே பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ் இல்லைனா செகண்ட் பிளேஸ் தான் வந்து வருவான். இது வந்து ஒரு லக்கி கேம் தாங்க, ஸ்பின் அ வீல் அப்படின்ட்டு. ஸோ என்ன நம்பரில் நிற்கிதோ ஸோ அவ்வளோ டிக்கெட்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த மற்ற கேம்ஸ்லாம் விளையாடும் போதும் நமக்கு ஸ்லோவாக வந்து அந்த கார்டில் வந்து டிக்கெட்ஸ் வந்து ஆட் ஆகிட்டே தான் இருக்கும். பட் இதில் வந்து ஒரு லக்கி கேமில் வந்து பல்காக எவ்வளோ கிடைக்குது அப்படின்ட்டு தான் இப்போ ஆத்விக் பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருக்கான். பார்த்தா வந்து அன்எக்ஸ்பெக்டடாக ஹண்ட்ரட் டிக்கெட்ஸ் வந்து ஒரே ஷாட்டில் கிடச்சிருச்சு. இது வரைக்கும் எங்களுக்கு இப்படிலாம் நடந்ததே இல்லை. இன்னைக்கு ஏதோ அதிசயமாக வந்துருச்சு. ஏன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து நம்ம ஒவ்வொரு கேமாக விளையாண்டா கூட அஞ்சு டிக்கெட்டு பத்து டிக்கெட்டுன்னு தான் கிடைக்கும் ஒவ்வொரு கேமுக்குமே. இது ஒரே ஷாட்ல ஹண்ட்ரட் டிக்கெட்ஸ் கிடைச்சது எங்களுக்கே இப்போ ஃபர்ஸ்ட் டைம் தான். இதை பார்த்துட்டு என் ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா ஓகே நானும் என் லக்கை ட்ரை பண்ணி பார்க்குறேன்னு இந்த ஸ்பின்னை வீல் பண்ணாங்க. பட் அவங்களுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் டிக்கெட்ஸ் தான் கிடைச்சிது. நமக்கு கிடைக்கிற எல்லா டிக்கெட்ஸுமே நம்மளோட கேம் கார்ட்லேயே வந்து ஆட் ஆயிரும். ஸோ இந்த டிக்கெட்ஸ்லாம் வச்சு அப்படி என்ன தான் பண்ண போகிறோம் அப்படின்னா வேறு எதுவுமே இல்லை. வெளியில் போகும்போது குட்டி குட்டி கிஃப்ட்ஸ்லாம் அங்கே இருக்கும். ஸோ அந்த ஒவ்வொன்றுக்குமே ஒரு டிக்கெட் ப்ரைஸிங் இருக்கும். நம்மக்கிட்ட எவ்வளோ டிக்கெட்ஸ் இருக்கோ நம்ம அந்த மாதிரி கிஃப்ட்ஸ் வந்து பார்த்து சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு தான் இந்த பசங்க வந்து இவ்வளோ அடிதடிப்பட்டு இங்கே கேம்ஸ்லாம் விளையாடிட்டு இருக்கிறது. டக்குன்னு பார்த்தா ஆத்விக் ப்ளஸ் என் ஹஸ்பண்ட் ரெண்டு பேர்த்தையுமே காணும். அப்படியே நடந்து வந்து ஒரு வழியாக தேடி கண்டுபிடிச்சிட்டேன். பார்த்தா இங்கே டேவன் பஸ்டர்ஸில் ஒரு புது விதமான ஒரு கார் ரேசிங் கேம் வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பார்த்தோன்னா ஆத்விக் இங்கேயே செட்டில் ஆயிட்டான். இந்த காரோட செட்டப்பே வந்து பாருங்களேன், அந்த மாடல் வந்து ஒரு ப்ளூ தீமில் வந்து லைட்டிங்ஸ்லாம் கொடுத்து ப்ளஸ் வந்து ஏதோ ஒரு ஸ்பேஸ்ஷிப்பில் ஒரு சீட் மாதிரி வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக வந்து இது ஒரு த்ரீ டி எஃபெக்ட் மாதிரி நமக்கு கொடுக்குது. அங்கே கேமில் என்னெல்லாம் ஹேர்டில்ஸை வந்து நம்ம ஃபேஸ் பண்ணுறோமோ அது எல்லாமே நம்ம வந்து இங்கே ரியல் டைமாக ஃபீல் பண்ணுற மாதிரி அந்த ஜர்க் எல்லாமே வந்து அந்த சீட்டில் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அது வந்து பயங்கர ஒரு இம்ப்ரெசிவாக தான் இருக்குது.
உண்மையிலேயே இந்த கேம் வந்து பார்க்கறதுக்கு மட்டும் இல்லாமல் ஒரு நிஜமாக ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபீல் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் தான் நமக்கு தருது. அதுவும் நம்ம ஆத்விக் விளையாடி முடிச்சுட்டு வந்துட்டு அவனுக்கு அவ்வளோ ஒரு எக்ஸைட்மெண்ட்டு, நீயும் விளையாடி பார்த்தே ஆகணும்னு என்னையும் பிடிச்சி இங்கே சைடில் விளையாட ஆரம்பிச்சிட்டான். அவன் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இப்போ செகண்ட் டைம் விளையாடிட்டு இருக்கான். அதே மாதிரி இந்த கேம் விளையாடும் போது நம்ம நிஜமான காரில் போகும்போது சீட் பெல்ட் போடுவோம் இல்லையா? ஸோ அதே மாதிரி இங்கேயும் வந்து சீட் பெல்ட் வந்து ரொம்ப ரொம்ப மேண்டேட்ரி அப்படின்னு போட்டிருந்தாங்க. அதோட ரீசன் வந்து அதுக்கப்புறம் விளையாடும் போது தான் எனக்கே புரிஞ்சுது. ஏன்னா சீட் பெல்ட் போடலன்னா நிஜமாக நானே கீழே தான் விழுந்திருப்பேன் போல. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு ரொம்ப எஃபெக்டிவாக அந்த வைப்ரேஷன்ஸ்லாம் செம்மையாக தெரியுது.
Here by my side, everything was nice. Now I take it, it's all over now. Damn, I gotta move on, away from my comfort zone. Yeah, I gotta stay strong, even if my wounds open and show. Yeah, I gotta live on for the present. Know that everything will be okay, just fine. Everything will be alright, right? No, I can't take this pill, not any longer. Yeah, I'm just acting tough, I'm nowhere strong enough.
இந்த கேமே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கேம் தாங்க. எப்படின்னா ஒரு டனல் மாதிரி போகுது இல்லையா? ஸோ உள்ளே வந்து சென்டர் ஆஃப் the target பார்த்து நம்ம அடிக்கணும். ப்ளஸ் நல்லா ஃபோர்ஸாகவும் அடிக்கணும். ஸோ எந்த அளவுக்கு ஃபோர்ஸாக ஹார்டாக ஹிட் பண்ணுறோமோ அவ்வளோ பாயிண்ட்ஸ் கிடைக்கும். இவங்க ரெண்டு பேரும் ஓரளவுக்கு நல்லா தான் விளையாண்டாங்க. பட் எனக்கு தான் இந்த கேம் சுத்தமாக ஒத்தே வரல. ஏன்னா டார்கெட்டை பார்த்து அடிக்கிறேன்ற பேரில் வந்து ஃபோர்ஸ் வர மாட்டேங்குது. இல்லை ஃபோர்ஸாக அடிச்சேன்னா அது டார்கெட்டை தாண்டி எங்கேயோ போய் உழுது.
In my core, we were in deep, now we're back at the shore. Stayed together without a doubt. We knew each other both inside and out. I wonder every day how it became like this. Now wishing in life there was a redo switch. Used to read me like a cheat sheet on a low week, make me feel weak.
நம்ம இன்னைக்கு வீட்டிலேருந்து கிளம்புனதே லேட்டு தான். ப்ளஸ் கேம்ஸ்லாம் விளையாடிட்டு இப்போ நைட்டு பத்து மணிக்கு மேலேயே ஆயிடுச்சு. சரி ஓகே, பக்கத்துலேயே நம்ம ஃபேவரட் ரெஸ்டாரண்ட்டான CheesecakeFactory இருக்கனால இங்கேயே டின்னர் சாப்பிட்லாம் அப்படின்னு வந்துட்டோம். எப்பயுமே இந்த ரெஸ்டாரண்ட் பொறுத்த வரைக்கும் ரிசர்வேஷன்ஸ் வந்து கண்டிப்பாக கேட்பாங்க, நம்மளும் பண்ணிட்டு தான் வருவோம். பட் இன்னைக்கு வந்து சத்தியமாக இங்கே வர பிளான்லாம் எதுவுமே இல்லை. அதனால் சும்மா ஓகே நமக்கு டேபிள் இருந்தால் நம்ம பார்க்கலாம் அப்படின்ட்டு ஒரு ட்ரை கொடுத்து பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் வந்தோம். பட் ஃபார்ச்சுனேட்லி ஏதோ ஆல்ரெடி வந்து இப்போ லேட் அப்படின்னு தானே சொன்னேன். லேட் நைட் ஆனனால ஓகே அப்படின்னு நம்மளை அக்செப்ட் பண்ணி வாங்க அப்படின்னு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. சிக்கன் அண்ட் ஷ்ரிம்ப் பாஸ்தா தாங்க வாங்கியிருக்கோம். இதில் வந்து ஹைலைட் என்னன்னா அந்த கேஜூன் சீசனிங் அப்படின்ற அந்த பவுடர் வந்து சைட்லேயே கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து நம்ம ஷ்ரிம்பை வந்து தொட்டு சாப்பிட்லாம், செம டேஸ்ட்டாக இருக்கும்.
Wholehearted, together, two together, together it's always better.
I don't want to be parted. You're making me wholehearted.
இப்போ நம்ம டின்னர் சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறதுக்கு கண்டிப்பாக ராத்திரி பன்னெண்டு மணிக்கிட்ட ஆயிரும். ஆனால் அடுத்த நாலு நாளைக்கு ஆத்விக்கு ப்ளஸ் என் ஹஸ்பண்ட் எல்லாத்துக்குமே இங்கே ஹாலிடேஸ் தான், அதனால பிரச்சனை இல்லை. அவ்வளோதான், இன்னைக்கு நமக்கு சூப்பராகவே போச்சுன்னு தாங்க சொல்லுவேன். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்கள் எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். Until then, bye.
Alright, but how did you know how I felt? You saw right through me that day. I was lost in space, but you.